இங்க இந்த குட்டி பையனும் அப்பா பிச்சை எடுத்த பணத்தை கையில வச்சுக்கிட்டு பசியோட முன்னாடி இருக்க பழக்கடையவே பாத்துக்கிட்டு இருக்கான். அப்பாவும் பிச்சை எடுத்த பணத்துல நல்லாவே குடிச்சிட்டு கீழே படுத்து கிடக்காரு. அந்த வழியா ரெண்டு பசங்க வராங்க. இவரும் படுத்துக்கிட்டே தர்மம் பண்ணுங்கன்னு கேக்குறாரு. அதுல ஒரு பையனும் அவருக்கு பிச்சை போட்டு போறான். அதுல கூட வந்த பையனும் ஏன்டா நீ அந்த ஆளுக்கு பிச்சை போட்ட, பாரு அவன் நல்லா குடிச்சிட்டு பெத்த புள்ளையவே பிச்சை எடுக்க வச்சிருக்கான், இவனுக்கெல்லாம் நல்ல சாவே வராதுன்ட்டு அங்க இருந்து போறான். அவங்க சொன்னதெல்லாம் கேட்ட அந்த குட்டி பையனும் கையில இருந்த பணத்தை அந்த பழக்கடைக்காரர்கிட்ட கொடுத்து பழம் கேக்குறான். அவரும் இது பிச்சை எடுத்த பணமானு கேட்டு ஒரு வாழைப்பழத்தை அந்த பையன் கையில கொடுக்குறாரு. அந்த பழத்தை வாங்கின அந்த பையனும் ஒரு சட்டை எடுத்து மாட்டிக்கிட்டு தன்னோட அப்பாவை பார்த்து இனிமே நான் அப்பா உன்ன போல பிச்சை எடுக்க மாட்டேன்னு மனசுல நினைச்சுக்கிட்டு அங்கிருந்து வந்தவனும் பிச்சை எடுத்த பணத்துல இந்த பழத்தை வாங்கினதை பார்த்துட்டு இதுவும் அந்த பிச்சை பணத்துல வாங்கினதுன்னு சொல்லி பழத்தை கீழே தூக்கி போட்டு வந்துகிட்டு இருக்கும் போது சில பசங்க பம்பரம் விட்டு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த பசங்க பம்பரம் விட்டு சுத்துறதை ரசிச்சு பார்த்த அந்த பையனும் அந்த பம்பரத்தை ஆசையோட ஒரே ஒரு தடவை தொட்டு பார்க்கலாம்னு கையில எடுத்து பார்க்கறான். கீழே சுத்திக்கிட்டு இருந்த பம்பரத்தை கையில எடுத்துட்டான்னு சொல்லி அங்க விளையாடிக்கிட்டு இருந்த அந்த பையனும் அந்த பையனை பிடிச்சி கீழே தள்ளி விடுறான். அங்கிருந்து வந்தவனும் பக்கத்துல இருக்க கடைக்கு போய் கடைக்காரர்கிட்ட அந்த பம்பரத்தோட விலையை கேட்கறான். அவரும் 20 ரூபான்னு சொல்றாரு. பையனும் விலையை கேட்டுட்டு இருக்க இடத்துக்கு வரான். வந்த அந்த பையனும் பிச்சை எடுக்காம அப்பா பக்கத்துல உட்கார்ந்து விளையாடிக்கிட்டு இருக்கும் போது அந்த மெயின் ரோட்ல டெலிவரிக்காக எடுத்துட்டு போன ஒரு ரோஜா பூங்கொத்து கீழே விழுகுது. பையனும் ஓடி போய் அதை கையில எடுத்து அண்ணா அண்ணான்னு கூப்பிடுறான். அந்த பைக்கும் நிக்காம அப்படியே போயிருது. பையனும் அவங்க வருவாங்களான்னு ரோட பாத்துக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல ஒருத்தர் பைக்கை நிறுத்தி போன் பேசிக்கிட்டு இருக்காரு. அவரோட குட்டி பாப்பாவும் இந்த பையன் கையில உள்ள பூக்களையே பாத்துக்கிட்டு இருக்கா. அதுல ஒரு ரோஸ் எடுத்துட்டு போய் அந்த பாப்பா கையில அந்த பையனுக்கு கொடுக்குறான். அதுக்கான பணத்தையும் அந்த பாப்பாவோட அப்பாவும் அந்த பையன் கையில கொடுக்குறாரு. பணத்தை கையில வாங்கின பையனும் பூக்களை வியாபாரம் பண்ணி பணம் சம்பாதிக்கலாம்னு முடிவு பண்றான். சட்டையை மாட்டிக்கிட்டு அந்த ரோஸ் எல்லாமே கையில எடுத்துக்கிட்டு வியாபாரத்துக்கு கிளம்புறான். இப்படியே இந்த பையனும் மிச்ச ரோஸ் எல்லாம் எடுத்துட்டு போய் ஒரு கோயில் வாசல்ல இருந்து வியாபாரம் பண்றான். ஒரு ரோஸ் 10 ரூபாய் படி நல்லாவே வியாபாரம் ஆகுது. அந்த இடத்துல பிச்சை எடுக்கிறவரும் கோயிலுக்குள்ள இருந்து வார வர பார்த்து ஐயா தர்மம் பண்ணுங்கன்னு கேட்கும்போது அவரும் அந்த பிச்சைக்காரனை பார்த்து உனக்கு கை காலெல்லாம் நல்லா தானே இருக்கு, அப்புறம் ஏன்டா பிச்சை எடுக்கிற, இந்த சின்ன பையனை பாரு, அவன் சின்ன பையனா இருந்தாலும் சுயமா சம்பாதிக்கிறான், நீ எழுந்திரிச்சு போடான்ட்டு அவரும் அங்கிருந்து போயிடுறாரு. எல்லா ரோஸையும் வியாபாரம் பண்ணி முடிச்ச அந்த பையனும் எல்லா பணத்தையும் கையில எடுத்துக்கிட்டு ஆசையோட அந்த பம்பரத்தை வாங்க போறான். பையனும் பணத்தெல்லாம் கொடுத்து கடைக்காரர்கிட்ட அண்ணா எனக்கு பம்பரம் தாங்கன்னு கேட்கும்போது கடைக்காரரும் அதிகமா அந்த பையன் பணம் கொடுத்துட்டான்னு பணத்தையும் கொடுத்துட்டு ஒரு பம்பரத்தையும் கொடுக்குறாரு. அந்த பம்பரத்தை கையில வாங்கின அந்த பையனும் திடீர்னு ஒண்ணு நினைச்சு பார்த்துட்டு இந்த பணத்துக்கு நான் பம்பரத்தை வாங்கினா நான் மறுபடியும் பிச்சை எடுக்கணும், இனிமே நான் பிச்சை எடுக்க மாட்டேன்னு நினைச்ச அந்த பையனும் அந்த பம்பரத்தை கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு அங்கிருந்து போறான். அங்கிருந்து போன அந்த பையனும் பூக்கள் விற்கிற ஒரு இடத்துக்கு போய் மறுபடியும் வியாபாரம் பண்றதுக்காக ஒரு ரோஸ் பூங்கொத்தை வாங்குறான். அப்படியே வாங்கிட்டு வந்தவனும் ஒரு ஹோட்டலுக்கு போய் அப்பாவுக்கும் அவனுக்குமா சேர்த்து சாப்பாடையும் வாங்கிட்டு அப்பா இருக்க இடத்துக்கு வரான். அப்பாவும் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு, பையனும் வரான். அப்பாவும் உன்னை இங்கதான்டா பிச்சை எடுக்க சொன்னேன், நீ எங்க போனேன்னு கேக்குறாரு. பையனும் இல்லப்பா நான் பூ விற்க போனேன், அதுல மிச்ச பணம் தான்ப்பா இதுன்னு சொல்லி அப்பா கிட்ட கொடுத்துட்டு ரொம்பவே பசிக்குது நாம சாப்பிடலாம்ப்பான்னு சொல்லி சாப்பாடு எடுத்துட்டு வரான். அப்பாவும் தன்னோட பையனை பார்த்து கண் கலங்கி போறாரு. சாப்பாடு தட்டுல போட்டு பிணைஞ்சு அப்பாவுக்கு ஒரு வாய் ஊட்டி விட்டுட்டு தானும் சாப்பிடுறான். அதோட அப்பா நாம இனிமே பிச்சை எடுக்க வேண்டாம், ஒரு பூக்கடையை வச்சு நாம பொழைச்சிக்கலாம்ப்பான்னு சொல்றான். எந்த பிள்ளைகளும் அப்பாவை தான் ஒரு ரியல் ஹீரோவா நினைப்பாங்க. எனக்கு நீதான்ப்பா ஹீரோன்னு மனசுல நினைச்சுக்கிட்டு பையன் சொன்னதுக்கு சம்மதிக்கிறாரு. இப்படியே பையனோட வாய் முகூர்த்தமா பிச்சை எடுக்காம ஒரு பூக்கடையை வச்சு வியாபாரமும் பண்றாரு. பையனை படிக்கிறதுக்காக ஸ்கூலுக்கும் அனுப்புறாரு. இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர். நன்றி.